Friends, Sun Sangee's Kitchenல இன்றைக்கி வந்து நாம் ஒரு அருமையான டேஸ்டான ஒரு snacks recipe செய்ய போகிறோங்க. Cheese bread omelette cheese bread omelette செய்ய போகிறோங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாங்க. சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வீட்லேயே நாம் எப்படி சீஸ் பிரட் ஆம்லெட் செய்யலான்னு பார்க்க போகிறோங்க. பாருங்கள், ப்ரெட்டோட சீஸ் எப்படி மெல்ட் ஆகி நல்லா அப்ளை ஆகிருக்குன்னு பாருங்கள். இது சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்குதுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸுங்க. வாங்க எப்படி ஈஸியாக செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரே ஒரு முட்டையை மட்டும் எடுத்து இப்போ உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை சேர்த்திட்டு அடுத்து நாம் கொத்தமல்லி கீரை கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் அதை கூட சேர்த்திக்க போகிறோம். கொத்தமல்லி இலைகளை சேர்த்திட்டு கொஞ்சம் இதை நாம் கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்க போகிறோம். அதிகமாக போட்டுறாதீங்க, கொஞ்சமாக தான் சேர்த்திக்கணும். ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்திட்டு இப்போ கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்திக்க போகிறோம். நெய் வந்து அதே குட்டி ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். அடுத்தது நாம் மிளகுத்தூள் சேர்த்திக்கிட்டோம். மிளகுத்தூளும் அதே ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் சேர்த்தி ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்திட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கலக்கிக்கலாம். எல்லா மசாலா உப்பு எல்லாம் கலந்துக்கிற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுக்கலாம் முட்டையோட. ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு பீஸ் ப்ரெட் எடுத்துக்கலாம். அடுத்து அடுப்பு ஆன் பண்ணி தோசைக்கல்லை வச்சுட்டு தோசைக்கல் நல்லா சூடேறினதுக்கப்புறமா நெய் சேர்த்திக்க போகிறோம். நெய் வந்து நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம கலக்கி வச்சுருந்த முட்டை கலவையை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா ஆம்லெட் மாதிரி நல்லா பரவலாக முட்டையை தேய்ச்சி இழுத்து விட்டுக்கலாம். இழுத்து விட்டுட்டு நல்லா அகலமாக ஊற்றிக்கோங்க தோசைக்கல்லில். ஏன்னா ப்ரெட்டை வைக்க போகிறோம் அது மேலே. ஃபஸ்ட்டு ப்ரெட்டை இந்த மாதிரி இந்த சைடு நனைச்சிட்டு அப்புறம் இப்படி திருப்பி வச்சுருங்க. இன்னொரு ப்ரெட்டையும் அதே மாதிரியே நனைச்சிட்டு அடுத்த பக்கம் திருப்பி இப்படி வச்சுருங்க. ரெண்டு ப்ரெட்டுக்கு இடையில கொஞ்சம் கேப் விட்டுருங்க. இப்போ சைடில் எடுத்து மடித்து போட்டுக்கலாம். இந்த சைடும் அந்த சைடும் இருக்கிற எக்ஸ்ட்ராவை மடித்து இந்த சைடு போட்டுட்டு இப்போ அது வெந்துட்டுருக்கட்டும். இப்போ அது வந்து நாம் சீஸ் எடுத்து சீஸ் பேக்கெட்டை ரெண்டு சைடும் கட் பண்ணிக்க போகிறோம். ரெண்டு ஓரமும் கட் பண்ணிட்டா நம்ம அப்படியே கவரை எடுத்தோன்னாவே நம்மளுக்கு பாருங்கள், இந்த மாதிரி கவரை எடுத்துட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு சீஸ் தனியாக வந்துடும். ஃபஸ்ட்டு ரெண்டு சைடு மட்டும் கட் பண்ணிட்டோன்னா போதும். இப்போ அப்படியே நாம் ப்ரெட்டு மேலே வச்சுட்டு ஒரு பீஸ் ப்ரெட்டு மேலே வச்சுட்டு அடுத்த பீஸ் ப்ரெட்டை அப்படியே நாம் மடித்து வச்சுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். அப்படியே மடித்து வச்சு விட்டுட்டோம். அவ்வளோதாங்க, சூப்பரான சீஸ் பிரட் ஆம்லெட் ரெடிங்க. இது அப்படியே கொஞ்ச நேரம் வேகணும். அந்த சீஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட்டில் மெல்ட் ஆகி ப்ரெட்டோட நல்லாவே அட்டாச் ஆன மாதிரி நல்லா அப்ளை ஆகிக்குங்க. நல்லா மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு நாற்பது செகண்ட் டு ஒரு நிமிஷத்துக்குள்ளவே வெந்துடும். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான ரெசிபி, சூப்பரான ஸ்நாக்ஸுங்க. சீஸ் பிரெட் ஆம்லெட்டுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிடும்போது டேஸ்ட்டு அவ்வளோ டேஸ்ட்டுங்க. அவ்வளோதான், ரெண்டு சைடு திரும்பி திருப்பி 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 போட்டுட்டு எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சீஸ் வந்து இப்போ எல்லா கடைகள்லையும் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்குங்க. ஒரே ஒரு முட்டை, ரெண்டு பீஸ் ப்ரெட்டுங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்ய முடியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸாக ஒரு ஹெல்த்தியாக கொடுக்கலான்னா இது ஸ்கூல்லேருந்து அவங்க வர்றதுக்குள்ளே இது ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே ரெடி பண்ணிடலாங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஈஸியான ஸ்டெப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா Sun Sangee's Kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நாங்கள் போட்டு விடுறதுக்கு எங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் எங்களால் வீடியோஸ் தொடர்ந்து போட முடியும்.